நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, புஷ்பா படம் ஒரு சைடில் வந்து ஹிட் ஆகிட்டு இருக்கும்போது நடிகர் அல்லு அர்ஜுனை வந்து தற்போதைக்கு வந்து கைது பண்ணியிருக்காங்க காவல்துறை மூலம் வந்து. எதற்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே முன்னாடியே தெரிஞ்ச விஷயம் தாங்க. சந்தியா திரையரங்கில் வந்து சிறப்பு காட்சிகள் வந்து முதல் ரீதியில் வந்து முதல் நாள் வெளியாகும் போது அந்த இதை வந்து சிறப்பு காட்சியை பார்க்க வந்தால் கூட்ட நெரிசலில் சிக்கி ஒரு பெண் வந்து உயிரிழந்தது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு பெண், அவங்களுடைய குழந்தை, அவங்களோட கணவர் மூன்று பேருமே வந்து அதில் காயமடைஞ்சிருந்தாங்க. அதில் அந்த பெண் வந்து ஆன் the ஸ்பாட்லேயே வந்து இறந்துருந்தாங்க. அந்த குழந்தைக்கு வந்து நல்லா வந்து ஒரு காயங்கள் ஏற்பட்டிருக்கு. அவருக்குமே வந்து சின்ன சின்ன வந்து ஒரு காயங்கள் வந்து ஏற்பட்டு அவங்க எல்லாருமே வந்து உயிர் பிழைத்த நிலையில வந்து அந்த பெண் வந்து அந்த கூட்ட நெரிசலில் வந்து இறந்திருக்க காரணத்தினால வந்து தற்போதைக்கு காவல்துறையில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டு நடிகர் அல்லு அர்ஜுனை வந்து தற்போதைக்கு கைது செஞ்சுருக்காங்க. எதற்காக வந்து நடிகர் அல்லு அர்ஜுனை வந்து கைது செஞ்சுருக்காங்க அப்படின்னு வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியலைங்க. ஏன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு கைது பண்ணணும்னா ஒன்றில் நீங்கள் ப்ரொடியூசரையோ இல்லைன்னா இயக்குனர் இந்த மாதிரிப்பட்ட பெரிய தலைகளை தாங்க நீங்கள் கைது பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் எதற்காக வந்து அல்லு அர்ஜுனை வந்து கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து யாருக்குமே வந்து புரியலைங்க. சுகுமாரன் இயக்கத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அல்லு அர்ஜுன் நடிப்பில் புஷ்பா திரைப்படம் வந்து வெளியாயிருந்துங்க. புஷ்பா திரைப்படத்துக்கு வந்து அதிக வரவேற்பு வந்து கிடைக்கப்பட்டுங்க. கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா இருநூறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து நானூறு கோடிக்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிஞ்சுங்க. தற்போதைக்கு வந்து புஷ்பா டூ திரைப்படத்துக்கு வந்து அதிக எதிர்பார்ப்புகள் வந்து நிலவின நிலையில் வந்து புஷ்பா டூ திரைப்படம் வந்து தற்போதைக்கு வெளியாயிருந்துங்க. டிசம்பர் ஐந்தாம் தேதி வெளியான இந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரத்திலே வந்து ஆயிரம் கோடிக்கு மேலே வந்து வசூல் சாதனை வந்து புரிஞ்சு ஒரு ஹிஸ்டரிக்கல் ஒரு வெற்றியை வந்து பெற்றிருக்குன்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். புஷ்பா டூ திரைப்படம் வந்து ஐநூறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டிருக்காங்க. இதில் ஐநூறு கோடி பட்ஜெட்டில் வந்து முந்நூறு கோடி ரூபாய் வந்து உங்களுக்கு அல்லு அர்ஜுனுக்கு வந்து சம்பளமாக வழங்கப்பட்டிருக்கு. ராஷ்மிகா மந்தனாவுக்கு வந்து பத்து கோடி ரூபாயும், ஃபகத் ஃபாசிலுக்கு வந்து எட்டு கோடி ரூபாயும், ஸ்ரீலீலா அவங்களுக்கு வந்து டான்ஸ் ஆடினவங்களுக்கு வந்து ரெண்டு லட்சம் ரூபாயும் வந்து இந்த படத்துக்காக வந்து சம்பளம் மட்டுமே வந்து கொடுக்கப்பட்டதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஐநூறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட புஷ்பா டூ திரைப்படம் வந்து ஆயிரம் கோடிக்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிஞ்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. என்னதாங்க வசூல் சாதனை வந்து புரிஞ்சிருந்தாலுமே வந்து நடிகர் அல்லு அர்ஜுனை வந்து தற்போதைக்கு கைது செஞ்சிருக்கிறது வந்து ரசிகர் மத்தியில் வந்து அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தி இருக்குதுங்க. முன்னதாகவே வந்து முதல் காட்சியில் வந்து இற இறக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு வந்து இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் வந்து நஷ்டேடு வந்து கொடுக்க இருப்பதாக வந்து அல்லு அர்ஜுன் வந்து முன்னதாக வந்து அறிவிப்புல வந்து வெளியிட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட கைதில் வந்து பின்னணி அரசியல் குறிப்புகள் ஏதாச்சும் இருக்கா இல்லையான்னு யாருக்குமே வந்து தெரியலைங்க. அரசியல் இருந்தா இல்லையான்னு வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். பல தடைகளை தாண்டி புஷ்பா டூ திரைப்படம் வந்து திரையரங்கில் வந்து நல்ல ரீதியில் ஓடிட்டு இருக்க நிலைமையில வந்து தற்போதைக்கு இந்த ஒரு விபத்து வந்து படக்குழுவினருக்கு வந்து ஒரு சோகத்தை தாங்க ஏற்படுத்தியிருக்குது. தற்போதைக்கு அல்லு அர்ஜுனை வந்து அவங்க காரில் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க, கைது பண்ணியிருக்காங்க. இனி வந்து அவங்களோட வக்கீல் மூலம் வந்து தீர்ப்பு எந்த மாதிரி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். அல்லு அர்ஜுனுடைய நிலைமை வந்து இப்படி ஆகும்னு யாருக்குமே வந்து தெரியாதுங்க. திடீர்னு வந்து ஒரு கைதை வந்து அவங்க வந்து முன்னுக்கு கொண்டு வந்திருக்காங்க.